கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 16வது வசனத்தின் முதல் பகுதி. நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். ஹல்லேலூயா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீசர்களை பார்த்து சொன்ன வார்த்தை. இந்த நாளில் கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. என்னை யாருமே செலக்ட் பண்ணலை. உயர்வான காரியங்களுக்கு, நன்மையான விஷயங்களுக்கு அநேக பகுதிகளிலே நான் தள்ளப்பட்டு இருக்கிறேன், புறக்கணிக்கப்பட்டிருக்கிறேன் என்று கவலையோடு இருக்கிறீர்களா? உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று. அவருடைய நாமத்தை உயர்த்துவதற்காக, அவருக்காக, அவருடைய காரியங்களை செயல்படுத்துவதற்காக, ஆம், அவருக்காக நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆம், அப்படி நம்மை தெரிந்து கொண்ட தேவனுடைய நாமத்தை நாம் மகிழ்ச்சியோடு நன்றியோடு கூட நாம் உயர்த்துவோமாக. இந்த வார்த்தை நிமித்தம் கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.